பே. பே. அவ்வளோதான், குட்டி தொலைஞ்சு போச்சு. ஒரு குட்டி இது எப்படி கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஏன்னா ஒரு இடத்துல நிற்காது, ஓடிக்கிட்டே இருக்கும். எங்கிட்டு கிடக்கு ஒன்றும் தெரியாது. அதை கண்டுபிடிக்கலான்னு இதை தூக்கிட்டு வந்தேன். இது அத்துக்கிட்டு ஓடுது. இதை கூட பிடிக்க முடியாதுன்னு நினச்சேன். ஏதோ கடைசி வேடிக்கை வச்சு இதை பிடிச்சாச்சு. பே பே. இது கத்துன்னு ஏதோ தூக்கிட்டு வந்தேன். இது நம்மளை ஓட விட்டுட்டு அமைதியாக கிடக்கு. நம்ம கத்த வேண்டியதாக இருக்குது. பே பே. நாய் கடந்தாலும் கிடக்கும் உள்ள. நாய் கண்ணில் சிக்கிட்டாலும் கடிச்சு போட்டுரும். குட்டியில் பெரிய சிக்கல் தான். இதுக்கு தான் குட்டி எடுக்க மாட்டேன் நான். குட்டி எடுக்காமல் இருந்தால் கூட இருக்கிற துட்டு கையில் நீட்டாக இருக்கும். அதை எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், போட்ட துட்டை எடுக்கவே முடியாது மொத்தத்தில். பே. கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சோல்ட் அவுட் போட்டுற வேண்டியதுதான். நெத்தி வெள்ளை.